கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்புடன் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா. என் இயேசுவே, என் ஜீவனே, என் ஜீவனின் பலனுமானவரே, என் வாழ்க்கையின் ஒளி விளக்கே, நீர் போதுமே என் வாழ்வினிலே. வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா. நீர் மாத்திரம் இல்லை என்றால் மனிதர்கள் உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். நீர் மாத்திரம் இல்லை என்றால் மனிதர்கள் உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். நிற்பதுமே நிலைப்பதுமே, நிற்பதுமே நிலைப்பதுமே, கிருபையினால் தான் வாழ்கின்றேனே, கிருபையினால் தான் வாழ்கின்றேனே. வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீதானையா. எங்களுக்கு வாழ்வே நீங்கள் தான்ப்பா. உங்கள் கூட இல்லாமல் எங்களால் வாழவே முடியாது. எங்கள் வாழ்க்கையின் துணை நீங்கள். எங்கள் நல்ல தகப்பனாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிற நல்ல தெய்வம் நீங்கப்பா. உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்குறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்கு ரோமர்கள் நிருபம் 14ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை வாசிக்கிறேன். நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாக இருக்கிறோம். இந்த வேதவசனத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு காரியம் புரிகிறது. இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழக்கூடிய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை என்பது, அவன் இந்த பூமியிலே வாழ்ந்தாலும் அவன் மரித்தாலும் அவன் கர்த்தருடையவன் என்பது ரொம்ப தெளிவாக நமக்கு தெரிகிறது. இந்த பூமியில் நம்ம உயிரோடு இருக்கும்போது கர்த்தரை இயேசுவை நம்முடைய இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினாலே பாவம் கழுகப்பட்டு ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்காக நம்மளை நம்ம ஒப்பு கொடுத்துருந்தோம்னா, நம்முடைய வாழ்க்கை இந்த பூமியில் வாழ்ந்தாலும் பரலோகத்தில் வாழ்ந்தாலும் அது நமக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையாகத்தான் இருக்க போகிறது. அதனால் இந்த பூமியில் வாழும்போது நமக்கு அநேக பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் நம்ம சோர்ந்து போக வேண்டாம். இந்த பூமியில் வாழ்ந்தாலும் நம்ம கர்த்தருக்கென்று தான் வாழப்போகிறோம். மரித்தாலும் நம்ம கர்த்தருடையவர்களாக இருக்கிறோம் என்று அப்போஸ்தலன் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. நீங்கள் படித்து பாருங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, நாம் விழித்திருப்பவர்கள் ஆனாலும் நித்திரை அடைந்தவர்கள் ஆனாலும் தம்முடனுடைய கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. இந்த பூமியில் வாழ்ந்தாலும் பூமியை விட்டு போனாலும் நம்ம எப்போவுமே பிழைச்சிருக்கிறவர்கள் தான். நமக்கு மரணம் என்பது இல்லை என்று தான் அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க இயேசுவினுடைய மரணத்தின் மூலம் மரணத்தை வென்றவர்கள். இங்கேயும் கிறிஸ்துவோடு, நித்தியத்திலும் கிறிஸ்துவோடு. எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை பாருங்கள். இன்றைக்கு மரணம்தான் எல்லாரையும் பயமுறுத்தி கொண்டு இருக்கிறது. மரணத்துக்கு முன்பாக தோல்வி அடையாத மனுஷர்கள் யாருமே இல்லை. எல்லா மனிதனும் மரணத்தை கண்டு நடுங்கி போவார்கள். ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மரணம் என்பது பயம் அல்ல, அது அவனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். பவுல் சொல்கிறாரு, மரணமானாலும் ஜீவனானாலும் வரும் காரியங்களானாலும் நிகழ் காரியங்களானாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாதுன்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறேன்னு சொல்கிறார் ரோமரில். அப்போது மரணமோ ஜீவனோ எதுவானாலும் நம்ம கிறிஸ்துவோடு கூட உள்ள வாழ்க்கை பாதுகாப்பான வாழ்க்கையாக இருக்கிறது. நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த பூமியில் நம்ம மரிச்சதோடு எல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் சொல்லுகிறது ஒரு வழியில் உண்மைதான். இந்த பூமியில் நீங்கள் நம்ம வாழ்ந்து மரிக்கும்போது இந்த பூமிக்குரியவைகளெல்லாம் முடிஞ்சிரும். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு வாழ்வு ஆரம்பமாகுது. அது நித்தியத்தில். அது பரலோகமா அல்லது நரகமா என்பதை முடிவு பண்ணுறது நீங்கள் தான். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினால் கழுகப்பட்டு உங்கள் பாவங்களெல்லாம் இயேசுவினிடத்தில் அறிக்கை செய்து மனம் திரும்பியிருந்தால் உங்கள் நித்திய வாழ்வு பரலோகத்தில் தேவனோடு கூட நித்திய நித்திய காலம் மகிழ்ச்சியாக இருக்கும். அல்லது நீங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பாமல் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் இந்த பூமியில் இஷ்டம் போல வாழ்ந்தால் மரணத்துக்கு பிறகு நித்திய வேதனை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். முடிவு உங்களுடைய கைகள் இருக்கிறது. நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தை குறித்து முடிவு பண்ணணும். இன்றைக்கு பாவத்தை விட்டு மனம் திரும்பி தேவனுக்காக வாழ உங்களை ஒப்பு கொடுப்பீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை தேவன் பிரகாசமாக மாற்றி அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, மரணமானாலும் ஜீவனானாலும் ஆண்டவரே வாழ்வதும் இயேசுவோடு கூட என்கிற அந்த உணர்வை ஒவ்வொருவருக்கும் கொடும். நித்திய வாழ்வுக்குரிய நம்பிக்கையை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.